அண்ணா.
என்னப்பா? சில்லறை எதுவும் இல்லப்பா, போயிட்டு வா.
அண்ணா, அதெல்லாம் இல்லைண்ணா, வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்களாமே, விஷ்ணு அண்ணா அமிச்சாரு.
நீயா வேலைக்கு வந்திருக்கா? இல்லப்பா, வேலைக்கெல்லாம் எதுவும் ஆள் தேவையில்ல, போயிட்டு வா.
அண்ணா இல்லைண்ணா, அவர் சொல்லி விட்டாரு ஆள் தேவைன்னு சொன்னீங்க, இப்போ ஏன்னா வேணான்றீங்க?
அதான் தேவையில்லைன்னு சொல்றேன்ல, கிளம்புப்பா. நீ வேற வேலை நேரத்தை வந்து தொந்தரவு பண்ணீங்க. ஏய் விஷ்ணு, எங்க இருக்க? உடனே கிளம்பி கடைக்கு வா. போப்பா.
என்னடா இங்க நிக்கிற? வேலை தெரியலையா? நான் வேணா பேசவா?
ஆமாண்ணா.
வாடா நல்லவனே. ஏண்டா கடைக்கு வேலைக்கு ஆள் கேட்டா இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு வர? ஏண்டா இவன் கால் தான் நல்லா இருக்கா, இல்ல குனிஞ்சு ஒரு மூட்டை எடுப்பானாடா இவன்? இவனால என்னடா வேலை செய்ய முடியும்? உனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கா? டேய் அவனை கூட்டு போடா, போனாலும் போக மாட்டான். வேற எவனா நல்ல கை கால் நல்லா இருக்காளா கூட்டு வா. இந்த மாதிரி முடத்தெல்லாம் கூட்டு வந்துடாத, சரியா? போடா.
சரி உண்ணா, திட்டாதண்ணா. சரி வாடா, வேற இடத்துல வேலை பார்த்துப்போம்.